அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் பகல் கனவுதானா என்று தமிழக அரசிற்கு பரந்துள்ள கோரிக்கை. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து அரசுக்கு பரிந்துரைப்பதாக தமிழக அரசால் ககன்தீப் சிங் பேடி குழு அமைக்கப்பட்டு ஆறு மாதங்கள் முடிவடைந்து விட்டன. மேலும் ஆனால் ககன்தீப் சிங் பேடி குழு இன்னும் அதன் அடிப்படை பணிகளை கூட இன்னும் தொடங்கவில்லை. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் எண்ணம் திமுக அரசுக்கு துளியும் இல்லை என்பதை அதன் செயல்பாடுகள் காட்டுகின்றன என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பரிந்துரைப்பதாக ஊரக வளர்ச்சித்துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று உறுப்பினர்கள் குழுவை கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி தமிழக அரசு அமைத்தது. மேலும் இந்த குழு அதன் பரிந்துரை அறிக்கையை ஒன்பது மாதங்களுக்கு அரசிடம் தாக்கல் செய்யும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த ஆகஸ்ட் மூன்றாம் நாளுடன் குழு அமைக்கப்பட்டு ஆறு மாதங்கள் நிறைவடைந்து விட்டன. அடுத்த மூன்று மாதங்களில், அதாவது நவம்பர் மூன்றாம் தேதிக்குள் அதன் அறிக்கையை அரசிடம் தாக்கல் செய்ய வேண்டும். அதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அமைப்புகளுடன் குறைந்தது ஒரு முறையாவது ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான மூன்று உறுப்பினர்கள் கொண்ட குழு கலந்தாய்வு நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் ககன்தீப் சிங் பேடி குழு இன்று வரை தனக்கு கொடுக்கப்பட்ட பணியில் அணுவை கூட அசைத்ததாக தெரியவில்லை. குழுவின் பணி வரம்புகள் அறிவிக்கப்பட்டு விட்டதாக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருந்தார். ஆனால் அந்த பணி வரம்புகள் என்ன என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இந்த விஷயத்தில் தமிழக அரசு அந்த அளவுக்கு ரகசியம் காக்கிறது. தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி நடந்தாலும் கொள்கை முடிவதை ஏற்பதில் அரசு இயந்திரம் எவ்வாறு செயல்படும் என்பது தமிழக அரசியலை அறிந்தவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அரசு முடிவு செய்துவிட்டால் அதற்கேற்ற வேகத்தில் அரசால் அமைக்கப்பட குழு புயலாக செயல்படும். எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை உயர்த்துவதென்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழக அரசு தீர்மானித்தது. ஆனால் அது குறித்து அரசு தன் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது என்பதால் பொதுமக்களிடம் கருத்து கேட்டு தமிழ்நாடு அரசு ஒழுங்குமுறை ஆணையத்தின் சார்பில் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு அமைக்கப்பட்ட ஒரு சில நாட்களிலேயே கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பையும் மீறி மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டது. அரசு விரும்பினால் அரசு இயந்திரம் நாலு கால் பாய்ச்சலில் அது விரும்பும் இலக்கை எட்டிவிடும். ஆனால் அரசு விருப்பமில்லாத ஒரு கொள்கை முடிவை தீர்மானிப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டால் அது ஆமை வேகத்தில் தான் அசைந்து செல்லும். அப்படிதான் ககன்தீப் சிங் பேடி குழுவும் அவரது இடத்தில் வேறு எவர் இருந்தாலும் இதுதான் நடக்கும். காரணம், அனைத்து குழுக்களும் தலைவராக எவர் நியமிக்கப்பட்டாலும் அவற்றை இயக்குவது அரசுதான். அதனால்தான் ககன்தீப் சிங் பேடி பொறுப்பான திறமையான அதிகாரி என்றாலும் அவரது குழு அசையாமல் கிடப்பதற்கு இதுவே காரணமாகும். ஒருவேளை ககன்தீப் சிங் பேடி குழு அதன் அறிக்கையை குறித்து காலத்தில் தாக்கல் செய்து விட்டாலும் கூட அதை அரசு பெற்றுக்கொள்ளாது. மாறாக ககன்தீப் சிங் பேடி குழுவின் பதவிக்காலத்தை மேலும் சில மாதங்களுக்கு நீட்டித்து தமது ஆட்சி காலத்தில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாமல் திமுக அரசு பார்த்து கொள்ளும் என்று தமிழக அரசு நினைத்திருந்தால் எப்போதே பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தியிருக்க முடியும். அதற்கு நிதிநிலை ஒரு தடையல்ல, மாறாக தங்களை ஆட்சியில் அமர்த்தியவர்களைத்தான். என்றாலும் கூட அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த திமுக அரசுக்கு மனமில்லை. அதற்காக தான் ககன்தீப் சிங் குழுவை அரசு அமைத்தது என்றும் விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.